இதுக்கு முன்னாடி வந்து எம்எல்ஏ எலெக்ஷனில் வந்து நான் வந்தால், நாங்கள் வந்தால் பெட்ரோல் விலையை ஐந்து ரூபாய் குறைப்பேன் என்று சொன்னார்கள். மூன்று வருஷம் மூன்று வருடங்கள் ஆகியும் ஒரு அஞ்சு காசு கூட குறைக்கவில்லை. இப்போதைக்கு எழுபத்த நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் பெட்ரோலாக இருக்கின்ற பெட்ரோலை எழுபத்தைந்து ரூபாயாக ஆக்குவது சாத்தியமாகுமா? ஆகவே ஆகாது. எப்படி அவர் குறைப்பார்? அதே மாதிரி டீசல் விலையை அது எப்படி குறைப்பார்? அந்த அதே மாதிரி கேஸ் விலையை ஐநூறாக மா மா எப்படி மாற்றுவார்? இது சாத்தியமாகாதது. இது வந்து மக்களுடைய மக்களுக்கு ஏ மக்களை ஏமாற்றுறது. மக்களை ஏமாற்றி வாக்கு வாக்கு அந்த ஓட்டு வாங்கி ஜெயித்தவுடன் எழுபத்தைந்து ரூபாய் ஆக்குற பெட்ரோலை நூற்றி ஐம்பது ரூபாயாக ஆக்குவார்கள். ஐநூறு ரூபாய் கேஸை ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆக்குவார்கள். ஏனென்றால் எலெக்ஷனுக்கு செலவு பண்ண பணத்தை எடுக்க வேண்டும். இது வந்து சாத்தியத்துக்கும் வராது, இது உண்மையும் இல்லை. மக்களை ஏமாத்துறது. மக இதுக்கு முன்னால் ஐம்பது வருடங்களாக இதே மாதிரி சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி ஆட்சி செய்து செய்கிறார்கள். இந்த ஐம்பது வருஷமா மக்கள் ஏமாந்தார்கள். இனியுள்ள காலங்களில் இதே மாதிரி சொல்லி மக்களை ஏமாற்ற முடியாது. மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள். மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள். அதனால இது அதே மாதிரி ஏ அதே மாதிரி டோல்கேட்டை எல்லாம் எடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். சாத்தியம் ஆகாது. நீங்கள் ஆட்சிக்கு வரும்போது சொன்னதை செய்தீர்களா? இல்லை. இப்போது எப்படி செய்ய முடியும்? அதே மாதிரி அப்போது ஆட்சிக்கு வந்தவுடனே செய்யாத விஷயத்தை இப்போது எப்படி செய்வார்? அப்போ இவ்வளவு பணமும் எங்கே இருக்குது? இவ்வளவு பணத்தையும் போட்டால் தானே இதை குறைக்க முடியும். இந்த பணம் எல்லாம் ஏ அப் அப்போது இது இப்போ இருக்கிற பணம் அப்போது எங்கே போயிடுச்சு? இதெல்லாம் கண்துடைப்பு நடக்கவே நடக்காது. தேர்தலுக்காக வதித்த பாயிண்ட், தேர்தலுக்காக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தேர்தலில் தேர்தலில் சப்போஸ் வந்தால் கூட ஒன்றுக்கு டபுளாக தான் ஏற்றுவாங்க, குறைக்க மாட்டாங்க. ஏன் ஏன்னு சொன்னால் ஐந்து எம்எல்ஏ எலெக்ஷனில் நாங்கள் வந்தால் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் ஒரு லிட்டருக்கு ஐந்து ரூபாய் குறைப்பேன் என்று சொல்லி இதுவரை மூணு வருஷம் ஆகியும் குறைக்கவில்லை. பெட்ரோல் ஏறதான் செய்து இறங்கவில்லை. அதே மாதிரி இப்போ சொல்லியது இது நடக்குமா? சாத்தியமே கிடையாது. மது கடை கடையை ஒழிப்பேன் என்று சொன்னார்கள், ஒழித்தார்களா? இல்லை. மேலும் மேலும் ஒரு கடையை மூடிக்கிட்டு பத்து கடையை திறக்கிறார்கள். ஆ அப்போது மக்களுக்கு இது சாத்தியம் ஆகுமா? சாத்தியமே ஆகாது நிச்சயம். இது வந்து மக்களுடைய கண் துடைப்பு, மக்களை ஏமாத்துறது, ஏமாற்றி ஓட்டுவாங்களா என்று நினைக்கிறார்கள். ஆனால் கண்டிப்பாக நடக்காது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.